ஐயப்பனை திருமணம் செய்ய விரும்பிய பெண் யார் தெரியுமா? தெய்வ அவதாரங்கள் செய்யும் வதம் என்பது ஒரு சாப விமோசனம்தான். ஐயப்பனோடு ஆர்ப்பரித்து யுத்தம் செய்த மகிஷி என்னும் அரக்கி ஐயப்பனின் அம்புக்கு அடிபட்டு விழுந்த இடம்தான் அழுதா நதியாக உருவாகியது. அவள் தன்னுடைய அரக்கி வடிவத்திலிருந்து அழகிய பெண்ணாக மாறினாள். தன் எதிரே நின்ற ஐயப்பனின் திருவடிகளில் விழுந்து வணங்கி தன்னை மணந்து கொள்ளுமாறு வேண்டினாள். ஆனால் ஐயப்பன் தான் இந்த பிறவியில் பிரம்மச்சரிய விரதம் அனுஷ்டிப்பதால் மணந்து கொள்ள முடியாது என்று கூறினார். ஆனாலும் அவள் வற்புறுத்தவே, இதோ பார், நீ எனக்காக காத்திரு. என்றைக்கு என் சன்னதிக்கு ஒரு கன்னிசாமியும் வராமல் இருக்கிறாரோ அன்றைக்கு உன்னை மணந்து கொள்கிறேன் என்று தன் கோயிலுக்கு அருகாமையில் அவளுக்கு ஒரு இடம் கொடுத்தார். இந்த பெண்தான் மாளிகைப்புறத்து அம்மனாக எழுந்தருளி ஐயப்ப பக்தர்களுக்கு அருள் செய்கிறார். சபரிமலை ஐயப்பனை தரிசிப்பவர்கள் மாளிகைப்புறத்து அம்மனை தரிசிக்காமல் திரும்புவதில்லை. அப்பொழுதுதான் சபரிமலை யாத்திரை நிறைவு பெறும். மாலை அணியும் போதும் மாளிகைப்புறத்து அம்மனின் பெயரை சொல்லி மாலை அணிவார்கள். மாளிகைப்புறத்து அம்மனுக்கு என்று தனியாக மஞ்சள் பொடியை இருமுடியில் வைத்துக் கொண்டு செல்வார்கள்.